Welcome to Vani VEETU SAMAYAL. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து பச்சை வேர்க்கடலை வச்சு குழம்பு பண்ண போகிறேன். சூப்பராக இருக்குங்க. இதில் நம்மளுக்கு என்ன விருப்பமோ அந்த காய் சேர்த்து நம்ம குழம்பு வைக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இதை வந்து பச்சை வேர்க்கடலை உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு அப்படியே குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறேன். குக்கரில் வச்சு ஒரு 2-3 விசில் வச்சா கூட நல்லா இருக்குங்க. நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா எப்படி பண்ணுறதுன்னு குழம்பு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வேர்க்கடலையை வேக வச்சுருக்கேன். அது வேகிறதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் ஃபார்ச்சூன் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கடுகு தாளிச்சிக்கிறேன், கொஞ்சமாக ஜீரகம், அதுக்கப்புறமா இது வெந்தயம் கொஞ்சமாக தாளித்தா தான் நல்லா இருக்குங்க. ஒரு 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, நான் வந்து பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கூட அந்த வேர்க்கடலையோட எந்த காயாவது சேர்க்கலாங்க. கத்திரிக்காய், அதுக்கப்புறமா சௌ சௌ, இந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மஞ்சள் பூசணி இருக்கு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா வாசனைக்காக சேர்க்குறேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா வதக்கிக்கலாம். இது வதக்கிட்டு அதுக்கப்புறமா பூசணிக்காவை சேர்த்தா சீக்கிரமாக வெந்துருங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நான் இப்போ அந்த பூசணிக்காவை சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பூசணியை சேர்த்துட்டு ஒரு 2 வாட்டி அப்படி வதக்கிட்டு அப்புறமா மூடி வைக்கலாம். மூடி வச்சா கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துட்டு புளி கரைசலை சேர்க்கணும். கடைசியாக வெந்த வேர்க்கடலையை சேர்த்துடணும். சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கலாம். வதங்கினாலே அப்படியே வெந்துருங்க அந்த பூசணிக்காய். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மூடி வச்சதுமே பாருங்கள் என்ன அழகாக வெந்துருச்சு பூசணிக்காய். அவ்வளோதாங்க, ரொம்ப நேரம் வேகாது, சீக்கிரமாக வெந்துடும். இந்த அளவுக்கு வெந்ததுமே நம்ம அதை வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். அப்படி சாம்பார் மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா வெறும் மிளகாய் தூள், தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சாம்பார் மிளகாய் தூள் வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். ரொம்ப காரம் தேவையில்லைங்க. இந்த பூசணிக்காவும் அந்த வேர்க்கடலையும் அவ்வளோ காரம் தாங்காது. இந்த அளவு சேர்த்துட்டு புளி கரைசல் சேர்த்துக்கிறேன். நான் வந்து புளி கரைசல்லையே வந்து வெல்லம், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்துருக்கேன். அதனால் இதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வேக வச்ச கடலை வேக வச்ச கடையில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து வரும்போது இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க வேர்க்கடலை குழம்பு. உங்களுக்கு தேவையான காயை சேர்த்து செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் மூடி வச்சோன்னா சூப்பராக வெந்துடும் எல்லாமே ஒன்றா சேர்ந்து. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குழம்பு கொதிச்சு வந்தாச்சு. பாருங்கள் இந்த வேர்க்கடலை பாருங்களேன், எவ்வளோ பெரிய பெரிய வேர்க்கடலை சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இன்றைக்கி அந்த பூசணிக்காய் போட்டு செஞ்சனால குழம்பு இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு போதுங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்துக்கு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கொதித்து வரட்டும், ஆஃப் பண்ணிடலாம். நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணுங்கள், இன்னும் ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். வாசனைக்காக தான் சொல்கிறேன், ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், நல்லதும் உடம்புக்கு. கொத்தமல்லி தான் இல்லைங்க, கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இவ்வளோதாங்க, நல்லா குழம்பு நல்லா கொதித்து வந்தாச்சு. இப்போ மேலால் கொஞ்சம் கருவேப்பிலையை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். சூப்பரான குழம்பு ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.